நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரபாகரனுக்கு பின்னர் தமிழர்களை ஒன்றிணைக்க தலைவர்கள் எவரும் இல்லை. யாழில் தொல் திருமாவளவன் அறைகூவல். சிறையில் பிள்ளையானுக்கு நடப்பது என்ன? நீதிபதியின் திடீர் விஜயத்தின் பின்னணி. வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிலிருந்து விலகிய தமிழரசு கட்சி. சிறையில் பதினாறு வருடங்கள் வாடிய தமிழருக்கு நேர்ந்த கதி. பிரித்தானிய உயர்ஸ்தானிகருக்கும் டில்வின் சில்வாக்கும் இடையே முக்கிய சந்திப்பு. கெகல் பத்ர பத்மவின் வங்கி கணக்குகளை விசாரணை செய்யுமாறு உத்தரவு. தமிழ்நாடு கொந்தளித்தால் ஈழத்தமிழர்களுக்கு தமிழீழம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையை கைவிட்டுவிட்டு ஈழத்தமிழர்கள் ஒரு தலைமையின் கீழ் ஒரு தேசமாக ஒன்றுபட்டு தமிழர் பிரச்சனையை கையாள வேண்டும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் கேட்டுக்கொண்டுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் சங்கிலியன் பூங்காவின் பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கார்த்திகை மலர் கண்காட்சியை ஆரம்பித்து வைக்க நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மாணவ பருவத்தில் இருந்து நான் தமிழீழம் குறித்து எத்தகைய புரிதலை கொண்டிருந்தேன், ஈடுபாடு கொண்டிருந்தேன், பற்றுதலை கொண்டிருந்தேன், களப்பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்பதை கோடிட்டு காட்டினார். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவனாக இருந்தேன் என்பதை ஒரு சாட்சியமாக நின்று இங்கே எடுத்துரைத்தார். அதற்காகவும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே கொழும்பிலே நடைபெற்ற இனக்கொலை, பெரும் கலவரம், கருப்பு ஜூலை என்று இன்றைக்கும் நாம் நினைவு கூர்கிற ஒரு கொடூரம் அரங்கேறிய போது தமிழகத்தில் மாணவர் போராட்டங்கள் வெடித்தன. அந்த போராட்டங்களால் ஈர்க்கப்பெற்றவன், அதன் மூலம் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் திருமாவளவன் என்பதை பல நிகழ்வுகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன்.
அப்போது நான் சென்னை பல்கலைக்கழகத்து மாணவன், எம்ஏ குற்றவியல் துறையில் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கும் இலக்கிய ஆர்வம் உண்டு, கவிதைகள் படிப்பதிலே ஈடுபாடு உண்டு. அப்படி ஈழத்திலிருந்து வருகை தந்து தமிழகத்திலே களப்பணியாற்றிய தோழர்களோடு மாணவர் அமைப்பிலும் என்னை இணைத்துக் கொண்டு, சோல்ட் என்கிற அமைப்பிலே என்னை இணைத்துக் கொண்டு அவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன். பிறகு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த போது அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இந்திய அரசை எதிர்த்து நாங்கள் போராடவில்லை, சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறையை எதிர்த்துதான் போராடுகிறோம் என்று சொல்லி எங்களிடமிருந்து பறித்து கொண்ட வயர்லெஸ் ஆர்ம்ஸ் என்கிற கருவிகளை எல்லாம் ஒப்படைக்க சொல்லி உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்ட போது சட்டக்கல்லூரி மாணவர்கள் பத்து பேர் திரண்டு போய் அவரை சந்தித்து எங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினோம். இந்த மாணவர்களை திரட்டி சென்றவன் என்கிற முறையிலே என்னுடைய ஈடுபாடு அன்றைக்கு வெளிப்பட்டது. எங்களை அடையாளம் கண்டு மாணவர்களாகிய எங்களை தட்டி கொடுத்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அதுதான் முதல் சந்திப்பு. அதன் பின்னர் நான் ஒரு இயக்க தலைவனாகி ஈழத்தமிழர் பிரச்சனைகளை கிராமங்கள் தோறும் எடுத்துச் செல்லக்கூடிய போராட்டங்களை முன்னெடுத்த போது வன்னிக்காட்டில் இருந்த அண்ணன் அவர்கள் என்னை அடையாளம் கண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யாழ் மண்ணில் வீரசிங்க மண்டபத்தில் மானுடத்தின் தமிழ்கூடல் நிகழ்வை அண்ணன் கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களின் தலைமையில் ஒருங்கிணைத்த போது தமிழகத்திலிருந்து அழைக்கப்பெற்ற ஐந்து பேர்களில் நானும் ஒருவர். புதுவை ரத்தினதுரை அவர்கள் வெளிப்படையாக சொன்னார், உங்கள் பெயரை முன்மொழிந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்தான், எங்களுக்கு உங்களை பற்றி எதுவும் தெரியாது என்று சொன்னார். அப்படி அண்ணன் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இந்த மண்ணுக்கு அழைத்து வரப்பட்டவன் அப்போது எனக்கு அறிமுகமானவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அண்ணன் அவர்களோடு நான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்கள், அவரோடு உரையாடிய காட்சிகள், உணவருந்திய காட்சிகள் எல்லாவற்றையும் அன்றைக்கு ஊருக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம், அந்த ஆட்சியாளர்கள் பிரித்துக் கொள்வார்கள், இங்கே இருக்கட்டும் என்று சொன்னார் அண்ணன் பிரபாகரன். அவை அனைத்தையும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு நான் போனேன். எதுவும் இப்போது கையில் இல்லை. அப்படி அவருக்கும் எனக்குமான அந்த உறவு தொடர்ந்து நீடிக்கிறது. பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அண்ணன் அவர்கள் அழைத்தார். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அரசியல் குறித்து என்னோடு கலந்துரையாடினார் என்கிற வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் மீண்டும் நான் எண்ணி பார்க்கிறேன். நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த அவலங்களையும் பொருத்தி பார்க்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு மணி நேரம் தமிழேந்தி அவர்களின் இல்லத்திலே பேசிய பிறகு எழுந்து நின்று என்னை மார்போடு அணைத்து அவர் சொன்ன வார்த்தை, ஈழம் மலரும் அப்போது உங்களை நான் இங்கே அழைப்பேன், அந்த தைரியத்தோடு நீங்கள் அங்கே மக்களுக்காக, எளிய மக்களுக்காக போராடுங்கள் என்று என்னை வாழ்த்தி அனுப்பினார். அவர் சந்தித்த சவால்கள், எதிர்கொண்ட நெருக்கடிகள், அரசியல் முரண்கள், ஒரே இனத்துக்குள்ளே நடந்த மோதல்கள், இப்படி பலவற்றை அவர் பகிர்ந்து கொண்டார். அதிலே எனக்கு மிகவும் நினைவிலே பதிந்த ஒன்று, தோழர் நிலாந்தன் பேசுகிற போது என் எண்ண திரையில் வந்து நினைவை கொண்டு வந்தது. அவர் சொன்னார், தொகுத்து பார்த்து சொன்னார், முதலில் இந்தியா தலையிட்டது, பிறகு அமெரிக்கா தலையிட்டது, கடைசியில் ஐநா தலையிட்டது இந்த பிரச்சனையில், இன பிரச்சனையில். இதிலிருந்து நமக்கு ஒன்று தெரிகிறது, மூன்றாவதாக ஒரு சக்தி இதில் தலையிட்டே தீர வேண்டும் என்கிற தேவையை நமக்கு கற்பித்திருக்கிறது என்று சொன்னார். அப்போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்தது என்றால், அண்ணன் அவர்களோடு பேசிய போது நான் ஒரு கேள்வியை அவரிடத்திலே எழுப்பினேன். இந்த பிரச்சனையில் நார்வே ஏன் அக்கறை காட்டுகிறது? எரிக் சொல்ஹெய்ம் எதற்காக பேச்சுவார்த்தைக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்ற கேள்வியை எழுப்பிய போது அண்ணன் அவர்கள் சொன்ன பதில் அப்போது எனக்கு புரியவில்லை.
எந்த அளவுக்கு அவர் சர்வதேச அரசியல் ஞானம் படைத்தவராக இருந்திருக்கிறார் என்பதை பின்னால் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர் இந்த மண்ணுக்குள்ளேயே இருந்து மக்களை திரட்டி படை நடத்தி உலகின் கவனத்தை ஈர்த்து எவராலும் வெல்ல முடியாதவர் என்கிற வரலாற்றை பதிவு செய்தவர். உலக நாடுகளுக்கு எங்கும் அவர் போனதில்லை, எந்த படைக்களத்தையும் போய் பார்த்ததில்லை, எந்த இராணுவ பள்ளியிலும் பயின்றவர் இல்லை, பயிற்சி பெற்றவர் இல்லை. ஆனால் வல்வெட்டி துறையிலே பிறந்து அந்த வீதிகளில் விளையாடிய ஒரு இளைஞராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் உலக நாடுகளையே மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு படையை கட்டியெழுப்பியதோடு பிரபாகரனின் போர் உத்திகள் என்று உலக நாடுகள் தம்முடைய இராணுவ பள்ளிகளில் பயிற்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு, பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இராணுவ ஞானம் படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட அண்ணன் பிரபாகரன் அவர்கள் நான் எழுப்பிய கேள்விக்கு சொன்ன பதில், நார்வே ஏன் தலையிடுகிறது, அதற்கு என்ன அக்கறை, எரிக் சொல்ஹெய்ம் ஏன் இந்த முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்று சொன்ன போது அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். இவ்வளவுதான் அவர் சொன்ன பதில். நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை, அமெரிக்கா தலையிடுகிறது என்று நான் சிந்திக்கவும் இல்லை. நான் நார்வேயை பற்றித்தான் கேள்வி எழுப்பினேன். அதற்கு அவர் சொன்ன பதில், அரசியல் ஆய்வாளர்கள் அண்ணன் பிரபாகரன் அவர்களை பல கோணங்களில் சீர்தூக்கி பார்த்திருப்பீர்கள், அவருடைய அணுகுமுறைகளை ஆய்வு செய்திருப்பீர்கள், அவருடைய வெற்றிக்கு அடிப்படை காரணிகள் என்ன என்பதை நுணுக்கி நுணுக்கி சீராய்வு செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த பதில் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்டதாக இருக்கிறது, சர்வதேச ஞானம் கொண்டவராக இருக்கிறார். ஒவ்வொரு தேசத்தின் தலையீடும் எதன் பின்னணியில் உள்ளது என்பதை எல்லாம் எப்படி அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டை அச்சுறுத்த வேண்டுமானால் தனது கோர முகத்தை காட்டுவதற்கு இஸ்ரேலை பயன்படுத்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டையோ ஒரு அமைப்பையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு படையையோ நயந்து பேசி அவர்களை வீழ்த்துவதற்கு நார்வேயை பயன்படுத்துகிறது. எனவே நார்வே தன்னிச்சையாக தலையீடு செய்யவில்லை, அமெரிக்காவின் வழிகாட்டுதலில் தான் அது தலையிடுகிறது என்பதை உணர்ந்தவர், அறிந்தவர், அந்த அரசியல் நுணுக்கம் புரிந்தவர் அதன் பிரபாகரன் அவர்கள் என்பதை இரண்டாயிரத்தி இரண்டில் அவர் சொன்ன பதிலில் இருந்து நம்மால் அறிய முடிகிறது. இதுதான் அண்ணன் பிரபாகரன். மாவீரர் நாள் உரை மாவீரர்களுக்காக செய்யப்பட்டதல்ல, போராடும் போராளிகளுக்காக நிகழ்த்தப்பட்டதல்ல. களத்தில் நிற்கும் தமிழ் சொந்தங்களுக்காக மட்டுமே அவர் பேசிய உரை அல்ல. அவர் என்ன பேச போகிறார் என்பதை உலக நாடுகளே அந்த நாளில் காத்திருக்கும். உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே அவருடைய உரை ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் அமைந்திருக்கிறது. சிங்களவர்கள் மட்டுமல்ல, இந்திய ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளின் தலைவர்கள் மாவீரர் நாளில் பிரபாகரன் என்ன பேச போகிறார் என்பதை ஆவலோடு காத்திருக்கும். ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு ஆண்டில் ஒரே ஒரு முறைதான் பேசுவார். ஒரு நாளைக்கு பத்து மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஒரு ஆண்டில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு தலைவர் ஒரு ஆண்டில் ஒரு முறைதான் பேசுவார். உலக நாடுகள் அவர் என்ன பேச போகிறார் என்பதை ஆவலோடு காத்து கிடந்து கவனிக்கும். அப்படி அவர் ஆற்றிய உரைகள் மிக மிக நுட்பமானவை, ஆழமானவை, தொலைநோக்கு பார்வை கொண்டவை. நட்பு சக்திகள் யார், பகை சக்திகள் யார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவை. அவருடைய உரைகளை மீண்டும் ஒரு முறை நாம் எடுத்து படிக்க வேண்டும். அந்த உரைகளை எந்த இடத்திலும் அவர் இந்திய அரசை பகை சக்தியாக முன்னிறுத்தவில்லை.
பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, ஐபிகேஎஃப் வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை. உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆதங்கப்பட்டு இந்திய அரசு இப்படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை. அவருக்கு ஒரு புரிதல், உலகத்தில் எத்தனையோ பல நாடுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாடு நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான், துணை நின்றால்தான், ஒத்துழைத்தால்தான் நம் நோக்கம் நிறைவேறும் என்கிற போது அப்படி ஒரு நாடு இந்த பூகோள வரைபடத்தில் உண்டு என்றால் அது இந்தியாவாக மட்டும்தான் இருக்க முடியும்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிரான தற்கொலை குண்டு தாக்குதல் வழக்கில் இரண்டாவது பிரதிவாதியான தம்பையா பிரகாஷ் பதினாறு வருடங்களாக சிறையில் இருப்பதால் கண் பார்வை இழந்துள்ளதாக சட்டத்தரணி அசித விபுலநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி பொரலஸ்கமுவில் அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த மைத்திரிபால சிறிசேனவின் வாகன பேரணியில் தற்கொலை குண்டு தாக்குதல் செய்ய முயன்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த சண்முகராசா கஜபாலினிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் இரண்டாவது பிரதிவாதிக்கு மருத்துவ சிகிச்சை வழங்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ரஸ்மி சிங்கப்புலி நேற்று சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டார். இந்த தாக்குதலில் தமிழீழ விடுதலை புலிகளைச் சேர்ந்த சண்முகராசா கஜபாலினி அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாவது பிரதிவாதியான தம்பையா பிரகாஷ் எனப்படும் நபர் கடுமையான கண்ணோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது பார்வை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் சட்டத்தரணி அசித விபுலநாயக்க சமர்ப்பித்த காரணங்களை பரிசீலித்த நீதிபதி வைத்தியசாலையில் அனுமதிக்க உத்தரவிட்டுள்ளார். இவர் பதினாறு வருடங்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட எனது கட்சிக்காரர் மற்றும் தற்கொலை குண்டுதாரியை அறியாத மூவர் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக பிணை வழங்காமல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வழக்கின் சாட்சியங்களின் விசாரணையை விரைவாக முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வழக்கறிஞர் அசித விபுலநாயக்க நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். வழக்கை நடத்தும் வழக்கறிஞர் அளித்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு வழக்கில் பல ஆவணங்கள் பெறப்படவில்லை என்று கூறி வழக்கை வருகின்ற ஜனவரி பதினாலாம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிபதி உத்தரவிட்டார். முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்களான மோரிஸ் என்ற செல்வராசா கிருபாகரன் மற்றும் தம்பையா பிரகாஷ் என்ற தனுஷ் ஆகிய இரு பிரதிவாதிகளுக்கும் சட்டமாதிபரால் பதினேழு குற்றச்சாட்டுகளின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிள்ளையானின் கைதின் பின்னர் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற வினா எழுந்துள்ள சூழலில் பிள்ளையானை சந்திப்பதற்காக நீதிபதி ஒருவர் சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் அளாவளாவப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, முன்னதாக கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி பிள்ளையான் கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அரசாங்க தரப்பால் இந்த கைதிற்கான விளக்கம் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூறியிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் கோட்டை நீதவான் பிள்ளையான் உள்ளிட்ட ஒன்பது பேரை விசாரிப்பதற்காகவே அங்கு சென்றிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல விடயங்களும் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தன. பிள்ளையான் தொடர்பான விடயம் ஒரு மர்மமாகவும் அது பற்றி இனி என்ன விடயங்கள் வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த கண்காணிப்பு சந்திப்பு மக்கள் மத்தியில் மீண்டும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றே சொல்ல வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சியில் அளாவளாவப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கு பெற்றார் தொடர்பில் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கருத்து தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் கூறிய விடயங்களாவது, இன்றைய வாக்கெடுப்பில் எங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சி அரசு சார்பாகவும் இல்லை, அரசுக்கு எதிராகவும் இல்லை. வாக்கெடுப்பிலிருந்து விலகுகின்றோம். நடுநிலை வகிப்பதன் மூலம் ஜனாதிபதி மீதான எங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தி தீர்வுக்கான நல்லெண்ணத்தை ஒரு செய்தியாக விடுக்கின்றோம். ஜனாதிபதியுடன் அடுத்த வாரம் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்யவிருப்பதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மீது வாக்களிப்பதை தவிர்த்துள்ளோம். இது ஒரு நல்லெண்ண அடிப்படையிலான முடிவு. நாம் எமது கட்சி ஜனாதிபதியின் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முன்வருவார். தமிழர் அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயல்வார். எமது மக்களின் நீண்ட காலமாக எதிர்பார்க்கும் புதிய அரசியலமைப்பை கொண்டருவார். பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் கருத்துக்களை கேட்பார். நிலப்பிரச்சனைகளில் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கையுடன் தான் ஏகமனதாக கட்சியால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் எதிர்க்க வேண்டிய நான்கு ஆண்டுகள் இன்னும் எங்களுக்கு உள்ளது. அடுத்த ஓர் ஆண்டுக்குள் எந்த முன்னேற்றமும் இல்லையெனில் அடுத்த ஆண்டு எதிர்ப்பு தெரிவிக்க தயாராகவே இருக்கின்றோம். தமிழரசுக் கட்சி இன்று வாக்கெடுப்பிலிருந்து விலகியிருப்பது நாம் அரசுடன் செயல்பட தொடர்ந்து தயாராக உள்ளோம் என்பதை காட்டும் ஒரு முக்கியமான செய்தியாகும். அத்துடன் எனது தகப்பனாரின் இறுதி அஞ்சலியில் பங்கு பெற்றிய மற்றும் துக்கம் விசாரித்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் என்ட்ரூ பெட்ரிக் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் தோழர் டில்வின் சில்வா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று முற்பகல் பத்தரமுல்ல பெலவத்த மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கையின் நிகழ்கால அரசியல் நிலைமைகள் பற்றியும் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நிலவுகின்ற நீண்டகால நட்புறவு பற்றியும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. குறிப்பாக பிரித்தானியா எதிர்காலத்தில் இலங்கைக்கு ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதுடன் இதன்போது அது பற்றியும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் அரசியல் பிரிவின் முதல்நிலை செயலாளர் டொம் சொப்பர், அரசியல் ஆலோசகர் இன்ஷாப் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணி மது கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல பாதாள உலகக்குழு தலைவர் கொரலாகமகே மந்தினு பத்மஸ்ரீ பெரேரோ எனப்படும் கெகல்பத்ர பத்மேவின் வங்கிக் கணக்குகளை விசாரணைக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பத்மே மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களது வங்கிக் கணக்கு விவரங்களை விசாரணைக்கு உட்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் லஹிரு டி சில்வா தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கெகல்பத்ர பத்மே தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த விசாரணைகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் இன்று அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருந்தனர். இந்த சம்பவத்தின் இரண்டாவது சந்தேக நபரின் மனைவியினது வாகனத்தை விடுவிக்குமாறு சட்டத்தரணி விடுத்த கோரிக்கையை நீதவான் நிராகரித்துள்ளார். பிரதான நீதவானின் முன்னிலையில் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் சந்தேக நபரான கெகல்பத்ர பத்மவின் வங்கிக் கணக்குகளை விசாரணைக்குட்படுத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.